வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். annamalai பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பில் இல்லை அப்படின்னாலும் திமுகவுக்கு அதிரடியாக பல செக்கை வந்து வச்சுக்கிருக்காரு. முதல்வர் stalin அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டா பாஜகவுடைய மாநில தலைவர் யார் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட இருந்து அறிக்கை பறக்கிறதுக்குள்ள annamalai கிட்ட இருந்து அறிக்கை பறந்துருது. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அமெரிக்கால இருந்து இந்தியா திரும்பிய உடனேயே annamalai ஒரு அதிரடி சம்பவம் காட்டியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முந்தானேத்து வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் டே அப்படிங்கிறது செலிப்ரேட் வந்து பண்ணப்படுது, செலிப்ரேட் செய்யப்பட்டுச்சு வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் டே. முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸில் இந்தியா 151வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? பல ஜேர்னலிஸ்ட்டு கைது செய்யப்படுறாங்க பாஜகவுடைய ஆட்சியில். பல டிவி சேனல்ஸ்லேயே போய் ரைடு நடத்துகிறாங்க பாஜக government. ED raid, income tax raid இதெல்லாம் நடக்கிறதுனால குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸில் இந்தியா 151வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு முதல்வர் stalin அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இந்த அறிக்கை வெளியாகி ஒரு அரை மணி நேரத்தில் annamalai கிட்ட இருந்து சுட சுட ஒரு பதில் அறிக்கை வெளிவருது. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, RSF அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ரிப்போர்ட்டர்ஸ் சான் ஃப்ரண்டியர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்த குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸை வந்து வெளியிட்டிருக்கிறது. டோட்டலாக இந்த RSF பார்த்தீங்கன்னா 767 இன்ஸ்டான்சஸை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஜேர்னலிஸ்டுக்கு எதிராக நடந்த நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு 767 நிகழ்வுகளை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க வேர்ல்டு வைடு. அதில் இந்தியாவிலிருந்து மொத்தம் 6 மட்டும்தான் இருக்கு. இந்தியாவிலிருந்து 6 தான், வேர்ல்டு வைடு 767. அந்த 6 நிகழ்வுகளும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு சில உதாரணங்கள் கொடுத்திருக்காரு. ஒன்று, இர்ஃபான் மெஹராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் கைது செய்யப்படுறாரு, ஒரு ஜேர்னலிஸ்ட் கைது செய்யப்படுறாரு. எதுக்காக தெரியுமா? அரஸ்டட் பை NIA, தேசிய புலனாய்வு அமைப்பு அரெஸ்ட் பண்றாங்க. காரணம், terror funding linked into NGOs in Kashmir அப்படிங்கிறதுனால அந்த இர்ஃபான் மெஹராஜ் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறாரு. ஒன்று. ரெண்டாவது நிகழ்வு, மகேஷ் லங்கா அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அரஸ்டட் பை ED. காரணம் மணி லாண்டரிங் கேஸில் கைது செய்யப்பட்டிருக்காரு. ரெண்டு. மூணாவது, ரூபேஷ் குமார் சிங் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் கைது செய்யப்பட்டிருக்காரு. யாருனால? ஜார்க்கண்ட் போலீஸ்னால 2022. எதுக்காக தெரியுமா? மாவோயிஸ்டுகளோடு தொடர்பு வைத்ததன் காரணமாக அந்த ரூபேஷ் குமார் சிங் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டார். இது மூணு. நாலாவது, அப்துல் ஆலா ஃபசிலி அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் ஜம்மு காஷ்மீருடைய ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து கைது பண்றாங்க இந்த அப்துல் ஆலா ஃபசிலி அப்படிங்கிறவரை. காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்காரு. அந்த ஆர்டிக்கிள் மூலமாக இளைஞர்கள் வயலன்ஸ் பாதையை வந்து தேர்ந்தெடுக்கணும், டெரரிசத்துக்கு சப்போர்ட் பண்ணி வயலன்ஸ் பாதையை இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற இந்த கோணத்தில் ஆர்டிக்கிள் எழுதினதன் காரணமாக ஜம்மு காஷ்மீருடைய ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கைது பண்ணியிருக்காங்க. இது 4. அஞ்சாவது, மஜித் ஹைதேரி அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் ஜம்மு காஷ்மீருடைய போலீஸ் இவரை கைது பண்ணியிருக்காங்க. காரணம், ஸ்ப்ரெட்டிங் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், பொய்யான தகவலை பரப்பி விட்டதுனால டிஃபமேஷன் கேஸில் கைது செய்யப்பட்டிருக்காரு.
அப்போது RSF அப்படிங்கிற அமைப்பு தான் குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறது. மொத்தம் 767 நிகழ்வுகளை அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. அதில் இந்தியாவிலிருந்து வெறும் 6 நிகழ்வு மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு. அந்த 6ல் சில எக்ஸாம்பிள்ஸை நான் கொடுத்துட்டேன், பார்த்துக்கோங்க. அப்போ நேஷனல் செக்யூரிட்டிக்காக NIA கைது பண்ணால் அது தப்பா? இந்த இடத்துல வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம் அப்படின்னா நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு annamalai பதிலடி கொடுத்திருக்காரு முதல்வர் stalin அவர்களுக்கு. அடுத்து திமுக பக்கத்து வராரு. திமுக காங்கிரஸ் என்ன ஒழுங்கா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. எமர்ஜென்சி பீரியட்ல உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் எமர்ஜென்சி வந்துச்சு. அந்த எமர்ஜென்சி அப்போ 253 ஜேர்னலிஸ்ட் வந்து கைது செய்யப்பட்டாங்களாம். 253 ஜேர்னலிஸ்ட், அதில் 110 பேர் மீசா சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai இந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தினகரன் ஆஃபீஸ் கொளுத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதை என்ன மறக்க முடியுமா நம்மளால? 3 பேர் வந்து இறந்து போனாங்களே, தினகரன் ஆஃபீஸ் கொளுத்தப்பட்டு 3 பேர் இறந்து போனாங்க திமுகவுடைய ஆட்சியில் 2006 to 2011 இந்த பீரியடில். இன்னைக்கு பிரஸ் ஃப்ரீடம் பற்றி யாரு? முதல்வர் stalin எங்களுக்கு பாடம் எடுக்கிறாரு. தயவு செஞ்சு இந்த பத்திரிகையாளர்கள் சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு இனி பாடம் எடுக்காதீங்க அப்படின்னு annamalai பதிலடி கொடுத்திருக்காரு. பாஜகவினர் கூட 1-2 இன்ஃபர்மேஷனை ஆட் பண்றாங்க. annamalai சொன்னது போக இன்னும் சில விஷயங்களை ஆட் பண்றாங்க பாஜகவினர். உதாரணத்துக்கு G ஸ்கொயருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு அப்படின்னு விகடன் ஒரு ஆர்டிகல் வெளியிட்டாங்க. உடனே திமுக கவர்மெண்ட் விகடனுக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சு விகடன் மீது FIR register பண்ணி கேஸ் எல்லாம் போட்டாங்க. இப்போ இதுதான் பத்திரிகை சுதந்திரமா அப்படின்னு பாஜகவினர் எதிர்கேள்வி கேட்குறாங்க. இந்த டாபிக்கு இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்த நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.